அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் ஆசிரியர் கூட அறியாத அறிவியல் உண்மைகள். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வாழ்கிற இந்த பிரபஞ்சத்தில் பெரும்பாலான பகுதியில் என்ன இருக்குது அப்படின்றது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. கண்ணுக்கே தெரியாத ஆக்சிஜனுக்கும் நிறம் உண்டு. நமது உடம்புல நிறையா டிஎன்ஏ இருக்குது. மனித மரபணுக்களில் உள்ள டிஎன்ஏவின் எண்ணிக்கை சுமார் மூன்று பில்லியன் அடிப்படை ஜோடிகளும் இருபத்தைந்தாயிரம் மரபணுக்களும் உள்ளன. குளிர்ந்த தண்ணீர் சூடான நீரை விட விரைவாக வெப்பப்படுத்தப்படுகிறது. உங்களால் பந்துக்களை பறக்க வைக்க முடியும். ஆம், நீங்கள் சுழன்று கொண்டே ஒரு பந்தை கைவிடும்போது பலத்த காற்று வீசும் பட்சத்தில் அது பறந்து போகும் என்கிறது அறிவியல். இதை மேக்னஸ் விளைவு என்று அழைக்கிறார்கள். மனிதர்கள் பூஞ்சைகளுக்கு தொடர்புடையவர்கள். நம்ப முடியவில்லையா? சுமார் ஒரு சதவிகிதம் மனித மரபணுக்கள் தாவரங்களிலிருந்து பெறப்பட்டுள்ளது. குளிர்ந்த தண்ணீரை விட சூடான நீர் வேகமாக உறைகிறது. ஆண்களை விட பெண்களால் அதிக நிறங்களை காண முடியும். பீரியாடிக் டேபிளில் இல்லாத ஒரே எழுத்து ஜே. மற்ற எல்லா எழுத்துக்களும் பீரியாடிக் டேபிளில் இருக்குது. வாழைப்பழத்திற்கு கதிரியக்க பண்பு உள்ளது. நெப்டியூன், யுரேனஸ், ஜூபிட்டர் போன்ற கிரகங்களில் வைரமழை பெய்யும். உங்கள் உடலில் பாதி பங்கை ஆளுகிறது பாக்டீரியாக்கள். விண்வெளியில் ஏப்பம் விட முடியாது. பாலூட்டி வகையில் ஒரே ஜீவனுக்குத்தான் இறக்கைகள் உள்ளன, அது வௌவால். ஹீலியம் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செயல்பட முடியும். Subscribe to see more videos. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.